அதிகாரம் நாலாவது வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்த இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் நான் என் தாசனாகிய யாக்கோபி நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலி நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன் எதுக்காக வாசல் திறந்திருக்குது முதல்ல உள்ள வாசல் உள்ளே பிரவேசித்து பரலோகத்துக்கு போறதுக்காக திறந்திருச்சு ரெண்டாவது வாசல் ஏன் கத்தர் திறந்து வச்சிருக்கிற அப்படின்னா அந்தகாரத்தில் உள்ளதான பொக்கிஷத்தையும் ஒளிப்பிடத்தில் உள்ளதான புதையல்களையும் கொடுப்பதுக்கு தான் கத்தர் திறந்து வச்சிருக்கிறார் வாசலை கொரேஸ்க்கு இப்போ கோரேஸ்காக எதுக்கு திறக்கப்பட்டது ரெண்டு ரீசன் ஒன்று அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷம் அப்படின்னா என்ன பொக்கிஷம்னா என்ன வாசிங்க கொலோசேர்களு நிருபம் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் கொலோசேயர் கொலோசியன்ஸ் டூ த்ரீ வாசிங்க அவருக்குள் ஞானம் அறிவு என்கிற பொக்கிஷங்கள் எல்லாம் எதுக்கு உங்களுக்கு வாசல் திறந்து வச்சுருக்கிறார் தெரியுமா அவருடைய ஞானத்தையும் அறிவையும் பெற்றுக்கொள்வதற்கு அவரை பற்றின ஞானம் அறிவு என்பது படித்து வருவது அனுபவத்தால் வருவது ஞானம் என்பது பரத்திலிருந்து வருவது அதாவது உங்களுக்கு ஆண்டவர் ரெண்டு காரியங்களை கொடுக்குறாரு ஒன்று ஞானம் இன்னொன்று அறிவு ஆனால் பைபிளில் ஞானம் அறிவு இன்னும் கொஞ்சம் அதிகம் ஞானம் என்பது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் கர்த்தருக்கு பயப்படுகிறதுனா என்ன அந்த கர்த்தருக்கு பயப்படுறத வச்சு தான் எல்லாமே இருக்கும் தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அந்த கர்த்தருடைய பயத்தில் பேஸ் பண்ண தான் எல்லாமே இருக்கும் ஸோ அது ஞானம் ரெண்டாவது அறிவு அறிவு என்பது எதை குறிக்கிறது அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எழுதுகிறார் இல்லையா அவரை அறிகிற அறிவு உலக அறிவு இல்லை அவள்கிட்ட என்ன இருக்கு உலக அறிவு இருக்கு கமாலியல படிச்சது இருக்கு நியாயபரமான எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டு அந்த அறிவு அறிவுலி ஹெவன்லி விஸ்டம் இதுக்காக தான் கர்த்தர் வாசல் திறந்து வச்சிருக்கிறார் கர்த்தர் உங்களுக்கு சில காரியங்களை கொடுக்க விரும்புகிறார் கொடுக்க விரும்புகிறார் இன்னொன்று இருக்கு அதுல அடுத்த வசனம் இருக்கு என்ன புதையல் வசனம் என்ன சொல்லுது ஒளிப்படத்தில் உள்ள புதையல்ன என்ன நமக்கு தெரிஞ்ச வசனத்தில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் தானியல் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிங்க தானியல் பனிரெண்டு நாலு தானியலாகிய நியோவென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதை பொருளாக வைத்து இந்த புஸ்தகத்தை முத்தரை போடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா கர்த்தருடையதான தீர்க்க தரிசனம் கர்த்தர் சொல்கிற வார்த்தை எல்லாம் புதையல் கர்த்தர் உங்களை கொண்டு வெளிப்பாடு உங்களுக்குன்னு கொடுக்கக்கூடியதான தீர்க்க தரிசனம் உங்களை பற்றினதான அல்லது மற்றவரை குறித்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தரிசனம் உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளதான ஒரு ஸ்பிரிச்சுவல் காண்டாக்ட் அதில் வரக்கூடியதான வெளிப்பாடு இதெல்லாமே புதையல்னு பைபிள் சொல்லுது தானியலிட்ட பதினோரு அதிகாரம் எழுத்து எழுதி கொடுத்துட்டார் இதை பற்றி நேபுகாத் நேச்சார் காலத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவனுடைய அரசாட்சி வரைக்கும் எழுத்த எழுதி கொடுத்துட்டார் வித்தின் இன் சாப்டர்ஸ் இன்னும் சொல்ல போனால் சாப்டர் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டார் எழுதி கொடுத்துட்டு சொல்கிறாரு இதை புதை பொருளாக வை அப்படியே ஒழிச்சு வை உள்ள வை ஒரு நாள் யூஸ் ஆகும் தோண்டி எடுப்பாங்க ஜனங்க இன்னைக்கு பாருங்க ரெண்டாயிரம் வருஷமா தானியல் புக்கை தியானிக்கிறோம் நம்ம அப்போ எவ்வளோ பெரிய புதையல் அது அந்த மாதிரி உங்களுக்குரிய புதையல் ஒன்று கர்த்தர்கிட்ட இருக்கோம் எவ்ரிபடி ஹேவ் நான் வந்துட்டு ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்வேன் ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு பைபிள் எழுதியாச்சு முற்றும்னு போட்டாச்சு ஆனால் இந்த பைபிளுக்குள்ள உங்களுக்குன்னு ஒரு பார்ட் இருக்கும் அதை உங்கள் மூலயமா தான் உலகத்துக்கு கொண்டு வரணும்னு கர்த்தர் விரும்புவார் புரியுதா இப்போ நிறைய பேர் கேட்கும்போது வார்த்தை சொல்றீங்கல்ல இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும் இந்த மாதிரி நான் கேட்டதே இல்லை இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு வெளிப்பாடு வரலன்னு அதுக்கு என்ன காரணம்னா அது உங்களுக்குன்னு வச்சது நீங்கள் வந்து எடுத்து ஜனங்களுக்கு கொடுக்கணும்னு கர்த்தர் அந்த பார்ட்டை வச்சுட்டாரு அதுக்கு முன்னாடி அந்த வெளிப்பாடு வராது அவ்வளோ யாருக்குமே வராது ஒருவேளை நூ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாருக்காவது வந்திருக்கா தெரியாது ஆனால் உங்கள் காலகட்டத்தில் அதுக்கு முன்னாடி யாரும் அதை என்ன செஞ்சுருக்க மாட்டாங்க கேட்டிருக்க அந்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படிப்பட்ட பொக்கிஷமும் புதையலும் உங்ககிட்ட இருக்கும் அதை கர்த்தர் அதுக்கு தான் திறந்து வச்சிருக்கிறார் வாசலை உள்ளே போய் எடுத்துக்கிட்டு வரணும் இந்த திறந்த வாசலை நம்ம இன்னைக்கு எல்லாமே வேர்ல்டியாக பார்த்துட்டோம் ஆ உள்ளே போகிறோம் திறந்த வாசல் இனிமேட்டு நல்ல வேலை கிடச்சிரும் இந்த மாதத்தில் ஆண்டவர் எனக்கு நல்லா கல்யாணம் பண்ணி வச்சுருவார் இந்த மாதம் வெளிநாட்டில் வேலை கிடச்சிரும் இதுக்கு இதுக்கு பேர் திறந்த வாசல் இல்லை அப்போது உங்களுக்கும் கிடைக்குது உலகத்தானுக்கும் கிடைக்குதே அப்போ அவனுக்கு என்ன வாசல் அது புரியுதா உங்களுக்கு உலகத்தாருக்கு கிடைக்காம நமக்கு மட்டும் ஒரு வாசலை திறக்கிறார் பாருங்க அந்த வாசலில் போகிற உங்களுக்கு ஒரு பொக்கிஷம் கிடைக்கும் அதில் உங்களுக்கு ஒரு புதையல் கிடைக்கும் அது உங்கள் மூலமாக தான் வெளிப்படும் அதுக்கு தான் கத்துறவங்களை செலக்ட் பண்ணியிருக்கிறார் இப்போவும் சொல்கிறேன் எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக ஒரு காரியம் கொஞ்சம் பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க என்னென்னா நிறைய பேசுறாங்க இப்போ வந்து பேசும்போது இது வந்து ஆண்களுக்கு தான் ஆண்டவர் வந்து இப்படிலாம் வச்சுருக்கிறாரு அவங்க தான் பண்ண முடியும் பெண்கள் வந்து அப்படி துணை மூலியம் தான் பண்ண முடியும் இல்லை இல்லை அத்தனை பேருக்கும் கத்தர் வச்சிருக்கிறார் இந்த கடைசி காலத்தில் உங்களை கொண்டும் கத்தர் பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார் உங்களுக்கு ஒரு புதையல் வச்சிருப்பாரு அது உங்கள் வழியாக தான் வரும் யோசிச்சு பாருங்க பைபிளில் யார் யார் என்னென்ன செய்யணுமோ அந்த சீமோன் வீட்டில் கர்த்தர் வந்து பந்தி இருக்கிறாரு அவன் பெரிய கோடீஸ்வரர் ஆனால் அவன் தலைக்கு என்ன கொடுக்கலையாமா காலக்கலவத்துக்கு தண்ணி கொடுக்கலையாமா ஆனால் ஒரு ஸ்திரீ கொண்டு வந்து முந்நூறு பணத்துக்கான தைலத்தை கொண்டு வந்து வெடிச்சாலாமா இப்போ யோசிச்சு பாருங்க அந்த தைலத்தை அவள் உடைப்பதற்கு கர்த்தருக்காக வச்சிருந்திருக்கிறாள் புரியுதா அதை விட விளையேற பெற்றது சீமோன்ட்ட இருக்கும் ஆனால் அவன் இதை எடுக்கலை அந்த தைலம் கர்த்தருக்குரியது அந்த நேரத்தில் அவள் அங்கே வருவாள் ஆண்டர் சொல்றாரு இவளை பற்றி இந்த சொல்ற சொல்கிற இடத்துலலாம் சொல்லுவாங்க அதான் ஒரே தான் உடைச்சார் அவளை பற்றின கான்செப்ட் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது பைபிளில் நான் எப்போவும் சொல்லுவேன் பைபிளில் போய் பாருங்கள் யாபேஸின் ஜபம்னு ஒரு ஜபம் இருக்கும் இல்லையா தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை பெரிதாக்கி தீங்கி எங்களை துக்கப்படுத்தாத படிக்க இருக்குல்ல அதுக்கப்புறம் யாபேஸ் எங்கே வர்றார் எங்கே இருக்க மாட்டார் ஒரே ப்ரேயர் தான் ஆனால் அந்த ஒரு ப்ரேயர் தான் ஒரு பொக்கிஷம் அவர் மூலமாக வந்த பொக்கிஷம் நாலாயிரம் வருஷமா இருக்கு உங்க மூலயமா அதே மாதிரி கர்த்தர் ஒரு பொக்கிஷத்தை கொண்டு வருவார் நீங்க திறந்த வாசல் வழியா போய் பணத்தையும் ஆஸ்தியும் வீட்டையும் வேலையும் எதிர்காலத்தையும் எடுத்துட்டு வந்தா எடுத்துட்டு வரலாம் ஏன்னா நாமத்தினால எதை கேட்டாலும் ஆண்டவர் தருவேன்றாரு நீங்க எதை எடுக்கிறீங்கன்றதா முக்கியம் வாசல் திறந்திருக்கு நீங்க எந்த வாசல்ல போய் எதை எடுக்க போறீங்க முக்கியம் ஆண்டவர் நமக்கு அந்த காலத்தில் பொக்கிஷங்களின் ஒளிப்பிடத்தில் உதயல்களை வச்சுருக்கிறார் எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரெஷர் எடுக்கணுமோ எடுங்க அந்த ஒரு விஷயத்த மட்டும் தானியல்கிட்ட கற்றுக்கோங்க தானியல் பாருங்கள் ஆறாம் அதிகாரம் வரைக்கும் தானியலுடைய பர்சனல் லைஃப் ஏழாம் இருந்து தானியலுடைய மினிஸ்ட்ரி அவருடைய ஒர்க்ஸுன்னு சொல்லுவாங்க டேனியல்ஸ் ஒர்க்ஸ் அப்படிம்பாங்க ப்ரொஃபஸிஸ் அதில் பர்டிகுலராக ஏழாம் அதிகாரத்தில் கேட்க ஆரம்பிப்பார் இந்த பத்து கொம்புகளை குறித்தும் சின்ன கொம்பை குறித்தும் அரிய ஆவலாக இருந்தேன் அங்கே கேட்க ஆரம்பித்தவர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் அவர் மறிக்க போகிறாரு மறிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கேட்பார் இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தைந்து நாளை குறித்தும் ரெண்டாயிரத்தி முந்நூறு நாளை குறித்தும் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன்பார் ஆண்டவர் சொல்கிறார் தானியலே நீ போய் இளைப்பாறிக் கொண்டு அது முடிவு காலத்துக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் சாவர வரைக்கும் எனக்குரிய பொக்கிஷத்தை நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும் நான் எப்போ ஆரம்பித்தேன் இத்தனை வருஷம் ஆரம்பிச்சிருச்சு ஓடிட்டோம் ஏதோ ஓரளவுக்கு கிடச்சிருச்சு ஆண்டவர் செய்தி கொடுத்துட்டாரு இதை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கலாம் அப்படி இல்லை இது எப்போ ஒரு செய்தி கொடுத்துட்டாரோ இது பழசாயிடுச்சின்னு அர்த்தம் புதுசு கேட்கணும் ஆண்டவர்கிட்ட பழசு வேண்டான்னு அர்த்தம் இல்லை பழசும் தேவைப்படும் யாருக்காவது இன்னும் நீங்கள் ஆண்டோட்டை கேட்டுக்கிட்டே இருக்கணும் அந்த புதையல் அந்த வாசல் உங்களுக்கு திறந்தே இருக்கும் அல்ல லூயா அதைத்தான் வேதம் சொல்லுது ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கிற இந்த ஆசிர்வாதத்தை ஒருத்தரும் தடுக்க முடியாது வேற எல்லாத்தையும் தடுத்துற முடியும் புரிதா உங்களுக்கு வேற எல்லாத்தையும் என்ன செய்ய முடியும் தடுக்க முடியும் ஆனா இந்த ஆசீர்வாதத்தை வேற யாராலையும் தடுக்க முடியாது நீங்க கேட்கறதே இதை தான் இருக்க வேண்டும் அல்லையிலூயா ஆண்டவர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார் முதலாவது நான் பரலோகத்துக்கு போவதற்காக திறந்து வச்சிருக்கிறாரு அந்த வாசல் வழியை பிரவேசித்த நான் ஒரு நாளும் வெளியே வரவே கூடாது பின்மாற்றம் என்பது இருக்கவே கூடாது உலகம் பின்னோக்கி இழுத்து விடவே கூடாது உள்ள போயிட்டா போனதான் திரும்பி பார்க்கவே மாட்டேன் போயிட்டே இருக்கணும் ஏறின நோவா மேலே போயிட்டார் அவ்வளோதான் உள்ள போன ஏசு கிறிஸ்து மகாபரிசலத்துக்குள்ளே போயிட்டார் அவ்வளோதான் திரும்பி வரமாட்டார் அவர் அவ்வளோதான் உள்ளே போனவர் தான் திரும்பி வரமாட்டார்னா வருகையில் வரமாட்டாரு அர்த்தம் இல்லை அதுக்கப்புறம் வீழ்ச்சி கிடையாதுன்னு அர்த்தம் ஒன்ஸ் ஃபார் ஆல் அதே பிரயாணம் தான் உங்களுக்கு எனக்கு ரெண்டாவது நான் ஏன் எனக்கு வாசல் வைக்கப்பட்டிருக்கிறது அந்த காலத்தில் உள்ளதான பொக்கிஷத்தையும் ஒளிப்படத்தில் உள்ள புதையல்களையும் பெற்றுக்கொள்ளும் படிக்க அல்லையூயா நாம் ஜெபிக்க போகிறோம் எல்லாம் எழுந்திரிக்கலாமா தேவ சமூகத்தில் எல்லா கண்களையும் மூடுவோம் அண்ணவட்ட கேட்போமா ஆண்டவரே எனக்கு ஒரு வாசல் நீங்க வச்சிருக்கிறீங்கப்பா அந்த வாசல்ல நான் பிரவேசிக்கிறவனா முடிவு பரியந்தம் உள்ளுக்குள்ளே இருக்கிறவனாவே காணப்படலாம் ஆண்டவரே அவரோ ஒரே தரவை பிரவேசித்து பிதாவின் வலது பாரசத்தில் போய் உட்கார்ந்தார் அவர் போக்குவரத்தா இல்லை வளையற்பாட்டு பிரதான ஆசாரியர்கள் போக்குவரத்தா இருந்தார்கள் உள்ளே போவாங்க வெளியே வந்துருவாங்க துன்மார்கர் பரிசுத்திற்கு போக்குவரத்தா இருந்தார்கள் நோவோடைய பேழைக்குள்ள இருந்த காக்கா போக்குவரத்துமாக இருந்துச்சு அதான் உண்மை அதான் உண்மை இன்னைக்கு போக்குவரத்தா இருக்கிறோம் பல நேரங்களில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி வருது இன்னைக்கு நல்லா ஜோம் பண்ணுறோம் பைபிள் வாசிக்கிறோம் நாளைக்கு வீழ்ச்சி திருப்பி கீழே வந்துடுறோம் அதுக்கு எது வேணால் காரணம் சொல்கிறோம் ஃபோன் காரணம் சொல்கிறோம் ஆளை காரணம் சொல்கிறோம் அவங்களால தான் விழுந்தோன்னு சொல்கிறோம் இவங்க இல்லாட்டி நான் விழமாட்டேன்னு சொல்கிறோம் இன்றைக்கி இவங்களால் விழுறீங்க ஒரு வேளை இவங்க இல்லாட்டி நாளைக்கு வேற யாராவது விழ பண்ணுவாங்க எத்தனை பேர் வந்தாலும் என் பிரயாணம் மேலே போயிட்டே இருக்கும் என்னை எதுவும் பின்னோக்கி இழுக்காது அப்படி ஒரு வெள்ளத்துக்குள்ள வந்துடணும் அப்படியே ஏறிட்டு போயிட்டே இருக்கணும் ஆண்டவருக்கு பின்னாடி அவ்வளவுதான் இனி இந்த உலகம் எனக்கு பாத்திரமா வில்லைன்ட்டு போயிடணும் ஆண்டவர் நல்ல வாசல் நமக்கு திறந்து வச்சிருக்கிறார் அந்த வாசல் வழியா அநேகருக்கு அடைக்கப்பட்ட வாசல் நமக்கும் திறக்கப்பட்டு அது உள்ள எவ்வளவு பொக்கிஷம் எவ்வளோ புதையல் நீ எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம் தெரியுமா கேட்க கேட்க கர்த்தர் கொடுத்துட்டே இருப்பாரு நான் அவரிடத்திலிருந்து வாங்கினவன் என்கிறதான அந்த தைரியத்தில் சொல்றேன் கொடுப்பாரு மனுஷர் இதுவரைக்கும் கேட்டுராத வார்த்தைகளை உனக்கு தருவார் ஏன் நீங்களே அந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டிருக்க மாட்டீங்க அந்த வெளிப்பாடுகளை கொடுக்கும்போது கர்த்தர் எவ்வளவா உங்களை நேசிக்கிறான்னு உங்களுக்கு அப்பதான் தெரியும் தகப்பன் தான் நேசிக்கிறவனுக்கு பிள்ளைக்கு தி பெஸ்ட் கொடுப்பாரு கொடுப்பாரு அப்படிமான தி பெஸ்ட்டை கத்தர் உனக்கு தரப்போற நீங்கள் வாங்குங்க அந்த வாசல் வழியை பிரவேசிங்க உலகத்துக்காக ஓட்டுனது போதுங்க உலகம் வருங்க தேவையானதெல்லாம் வரும் சாப்பாடு ட்ரெஸ்ஸு என்னவோ தேவை வரும் பணம் வரும் அதெல்லாம் ஆண்டவர் அந்தந்த நேத்துக்கு தந்துடுவார் என் ஓட்டம் வேற ஆண்டவர்கிட்ட அப்படி சொல்லணும் ஒப்பு கொடுப்போம் மாதே சமூகத்தில் ஒரே ஒரு ஜபம் கரங்களை உயர்த்தி ஆண்டவரே ஞானம் அறிவு என்கிற பொக்கிஷம் உள் அடங்கி இருக்கிறதா பாரு யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரே இந்த நாளிலிருந்து எங்கள் வாஞ்சை அதுவாக இருக்கட்டும் ஞானம் அறிவாக இருக்கட்டும் அண்டவரே நாங்கள் உலகத்தை இனி கேட்கல அதை நீங்கள் ஏற்கனவே நாங்கள் கேட்காமையே கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்க நான் தாயின் கருவில உருவானதுலேருந்து நான் கேட்காமையே எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்க நான் கேட்கறதெல்லாம் உங்களை தான் ஆண்டவரே உங்ககிட்ட இருக்கிற ஞானம் உங்ககிட்ட இருக்கிற பொக்கிஷம் அந்தகாரத்தில் உள்ளதான பொக்கிஷம் ஒளிப்படத்தில் உள்ள புதையல் எங்களுக்கு தாங்கப்பா கேட்போமா சர்வ உள்ள எங்கள் ஆண்டவரே கிருவையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்குள்ளே உங்களுடைய ஞானத்தையும் உங்களுடைய அறிவையும் திறந்த வாசலையும் வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் இன்னும் அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓட கிருப பாராட்டுங்கப்பா ஆண்டவரே உலக ஞானவான்களை வைத்தியமாக்கும்படி நீ இந்த பைத்தியங்களை எங்களை எங்களை தெரிந்து கொண்டீங்களேப்பா எங்களுக்கு உங்களுடைய ஞானத்தை கொடுத்து உடைய அபிஷேகத்தால் நிரப்புங்கப்பா கிருபையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம் எங்களாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே